Hello friends, welcome to my channel. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டுக்காலை வந்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் ஒரு ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தட்டி நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக ஜீரகம், குருமிளகு, மல்லி இது மூணையுமே வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூண்டு, இஞ்சி இது ரெண்டையுமே நம்ம வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா அது கூட ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நமக்கு தேவையான அளவு உப்புமே ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தழையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ஆறு விசில் விட்டுருக்கோம். ஸோ இப்போ ரெண்டு விசில் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஆட்டுக்கால் சூப் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமல் எல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சூப் செஞ்சு குடிக்கும்போது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.